Hi friends, welcome to Kanakasadupangarai. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அதை பார்த்தீங்களா, இஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு அரை கிலோ இருக்கும் இஞ்சி. தோல் சீவிட்டு இந்த மாதிரி திருத்தி வச்சுன்னு இருக்கேன். இன்றைக்கி இஞ்சியை வச்சு ஒரு தொக்கு தான் பண்ண போகிறோம். அதுக்கு இதை பாருங்க, இவ்வளோ புளி எடுத்து வச்சுன்னு இருக்கேன். அதுக்கு திறம் பாடுறதுக்கு கடுகு, இது மஞ்சப்பொடி, காரப்பொடி, பெருங்காயப்பொடி, உப்பு, இவ்வளோ தான் இதுக்கு தேவை. இப்போ நம்ம இந்த இஞ்சியை வதக்கிட்டு புளியும் உப்பையும் வச்சு அரைச்சின்ட்டு பார்க்கலாம். இப்போது எண்ணெய் வச்சுருக்கேன், நல்லெண்ணெய் வச்சுருக்கேன். இப்போ இந்த இஞ்சியை அதில் போட்டு நல்லா வதக்கிக்கலாம்.
அம்மா, இது ஈரமாக இருக்கே.
பரவாயில்ல, போடு, சொட சொடன்னு பரவாயில்ல.
சின்னதாக வை அடுப்ப.
ம்.
அம்மா,
சரி. இஞ்சியை கொஞ்சம் நம்ம இந்த மாதிரி வதக்கிட்டு பண்ணோம்னா நல்லாயிருக்கும்.
சுருள வதங்கணுமா இல்லை நான்
இல்லை இல்லை, சாதாரணமாக வதக்கிட்டு அரைச்சிட்டு திருப்பி நல்லா கலரணும். அது அப்புறம் நல்லா கலரிக்கலாம். இப்போதைக்கு ஓரளவுக்கு கொஞ்சம் வதங்கட்டும்,
பார்க்கலாம்.
இந்த புளியையும் இதுலேயே போட்டுக்கலாம். நம்ம புளியையும் இதுலேயே போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு நம்மளுக்கு இந்த இஞ்சி தொக்குக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துக்கலாம்.
இதுலேயே சேர்த்துடணுமா?
இதுலேயும் சேர்த்துக்கலாம், கலரும் போதும் சேர்த்துக்கலாம். நான் இதில் சேர்த்துக்கிறேன், போரலைன்னா அப்புறமா சேர்த்துக்கலாம். நான் இந்த அளவுக்கு சேர்க்குறேன்.
ஓகே,
கலரும் போது மிளகா பொடி போட்டு கலரிக்கலாம். கடுகு, மிளகா பொடி, பெருங்காயம்லாம் போய் நல்லா வதங்கட்டும். பார்த்தீங்களா, நம்மளோட இஞ்சி புளி போட்டோம் இல்லையா, அது எப்படி நல்லா சாஃப்டாக ஆயிடுது பார்த்தீங்களா. ஊற வைக்கிறத விட இந்த மாதிரி போட்டோம்னா நம்மளுக்கு தண்ணி சேராத இருந்ததுன்னா தொக்கு கலர்றதுக்கு சீக்கிரமாக வந்துடும். நம்ம சேனலில் ஆல்ரெடி இஞ்சி தொக்கு போட்டிருக்கோம். அது வேற மெத்தடு, இது வேற மெத்தடு. இது வந்து ரொம்ப நாளைக்கு வச்சுக்கலாம். இது பாருங்க, புளியெல்லாம் சாஃப்டாகி இந்த அளவுக்கு இஞ்சி வதங்கினா போதும். இப்போ நம்ம இதை ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு இது நல்லா ஆறினதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சின்ட்டு அதுக்கப்புறம் கலரும் போது பார்க்கலாம் இஞ்சி தொக்கை. இது இப்போ நம்ம ஆஃப் பண்ணிட்டோம், ஆறட்டும் பார்க்கலாம்.
பேசுமா.
இப்போது இதில் நம்ம நல்லா 2 குழுக்கரண்டி அளவுக்கு எண்ணெய், நல்லெண்ணெய் குத்தி நல்லா காஞ்சின்னு இருக்கு. இப்போ நம்ம இதை நல்லா அரைச்சின்ட்டோம். தெரியுதா உங்களுக்கு? இந்த மாதிரி நல்லா அரைச்சின்ட்டோம். இது கூட மிளகா வத்தல் இருந்தால் போட்டு அரைச்சிக்கலாம். நான் இன்னைக்கு மிளகா வத்தல் போடல, காரப்பொடி போட்டு தான் பண்ண போகிறேன். அதுக்கு பெருங்காயம்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எண்ணெயும் நல்லா காஞ்சிடுத்து. இப்போ இந்த ஸ்பூனால் 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லா கடுகு சேர்த்துக்கலாம், வாசனையாக இருக்கும். அப்போ தான் கடுகு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துன்ட்டு நல்லா பொரியட்டும். பொரிஞ்சோடனே நம்ம பெருங்காயம் சேர்த்துக்கலாம்.
இப்போது இதில் பெருங்காயம் போட்டு பெருங்காயமும் நல்லா பொரியட்டும். அதுலேயே நம்ம மஞ்சள் பொடி ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டுட்டு காரப்பொடி ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்கலாம். தீயக்கூடாது காரப்பொடி, டக்குன்னு போடு.
போட்டேன்.
அவ்வளோதான். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற இந்த அரைச்சி வச்சிருக்கிற இஞ்சி பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம்.
இஞ்சி. பா, வாசனை சூப்பராக வருதுப்பா.
வருது, நீ சாப்பிடுவியா?
ம், சாப்பிடுவேன்.
இழிப்ப. இஞ்சினாலே பொங்கலில் போட்டால் எதில் போட்டாலும் எடுத்து வைக்கிறீங்க. இஞ்சி எவ்வளோ உடம்புக்கு நல்லது, எவ்வளோ தலை சுத்தல், பித்தம், மயக்கம், எவ்வளோ மெடிசன் வேல்யூ உள்ளது. அது பசி இல்லைன்னா பசி எடுக்கும்.
பார்க்கும்போது யம்மியா இருக்கு.
பார்க்கறதுக்கு தான் எம்மியாக இருக்குது. இது இப்போ நல்லா வெந்து சுருண்டு வரட்டும். நம்ம உப்பு பார்த்துன்ட்டு கொஞ்சோண்டு வேணும்னா சேர்த்துக்கலாம். இதெல்லாம் முதல்ல நல்லா கொதிக்கட்டும். இப்போது நம்ம போட்ட உப்பு இதுக்கு போகிறவே இல்லை.
ம்.
நல்லா இஞ்சி காட்டாக இருக்குது. அதனால நம்ம இன்னும் இவ்வளோ உப்பு போட்டால் தான் கரெக்டாக இருக்கும். இவ்வளோ உப்பு போட்டுக்கலாம்.
சாதத்தில் பிசைஞ்சுன்னு சாப்பிட கரெக்டாக இருக்கும்.
போடுமா? இன்னும் கொஞ்சம் போடுவா?
போடு போடு, போதும் போதும்.
ஐயோ அப்புறம் நிறையா
ஐ, போடுனா போட்டுட்டே இருக்க.
இதோ.
போதும் போதும்.
இதை இப்போ
ஆ, ரொம்ப காருது.
இப்போது இதை நம்ம உப்பு போட்டு நல்லா கலரிக்கலாம். இதோ எண்ணெய் கக்கின்னு வருது, தெரியறதா நம்ம விட்ட எண்ணெய்? அதே மாதிரி இன்னும் நல்லா
எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும்.
பிரிஞ்சு வரட்டும், பார்க்கலாம். பார்த்தீங்களா, நம்மளோட தொக்கு நல்லா சுருண்டு வந்துன்னு இருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் இதை பாருங்கள், வெல்லம் இவ்வளோ எடுத்து வச்சுருக்கேன். இவ்வளோ இஞ்சிக்கு இவ்வளோ வெல்லம் போட்டால் தான் நல்லாயிருக்கும். இதை நம்ம போட்டு நல்லா கலரிக்கலாம். பார்த்தீங்களா, பார்க்கவே சூப்பராக இருக்கா? இதை பண்ணி வச்சுட்டோம்னா நம்மளுக்கு ஒரு மாதம் 2 மாதம் கூட வரும். நம்ம ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு ஆறினதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டோம்னா சூப்பராக வரும். இப்போது இந்த வெல்லம் போட்டதுக்கப்புறம் நல்லா வெள்ளை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலரிக்கலாம்.
ஆ, ஏ ஊ.
வெல்லம் போட்டதுக்கப்புறம் சூப்பராக நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுது. அவ்வளோதான், நம்மளோட இஞ்சி தொக்கு சூப்பராக ரெடி ஆகிடுது. நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்தது இல்லைன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது ஆறினதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு பார்க்கலாம். பார்த்தீங்களா, இஞ்சி தொக்கு சூப்பராக ஆறிடுது. இதை பாருங்கள், டப்பா எடுத்து வச்சுருக்கேன். இதில் துளி கூட ஈரம் இருக்கக்கூடாது. ஈரம் இல்லாத டப்பாவில் நம்ம போட்டு வச்சோம்னா நாள் பட இருக்கும். இந்த பாருங்கள், இவங்க பண்ணுற அலப்பறையை பார்த்தீங்களா? அண்ணனும் தங்கையும் சேர்ந்து ஃப்ரெஞ்சு ஃப்ரைஸ் பண்ணி சாப்பிட்றாங்க.
இல்லை, இது வந்து இதுவாகுது, சரி டைம் ஆகுதே அப்படின்ட்டு
இப்போ நம்ம இதை இந்த டப்பாவில் மாற்றிக்கலாம்.
பண்ணி கொடுக்குறேன்.
ஆறு
யார் பண்ணுறா? உன் வேலை தான். உன் தங்கையை பண்ணுன்னு டார்ச்சர் பண்ணுற, தங்கை பண்ணித்தரா, நீ சாப்பிட்டுன்னு இருக்க. அதை பற்றியா பார்த்தீங்களா? ஃப்ரெஞ்சு ஃப்ரை சாஸ் தொட்டுன்னு சாப்பிட்றாங்க சாரு. பார்த்தீங்களா? ஃப்ரெஞ்சு ஃப்ரை ரெடி ஆகின்னு இருக்கு. இப்போ நம்ம இதை பாத்திரத்தில் மாற்றின்ட்டு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்களா, நம்ம டப்பாவில் மாற்றின்ட்டோம். இப்போது நான் இதை வீணாக்க போகிறதில்ல. இதில் கொஞ்சம் சாதம் போட்டு கலந்துடுவேன். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தது இல்லைன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். Bye friends.